தாம் ஆற்றிய தொண்டுகளால் வரலாற்றில் மன்னர் மன்னன் நிலைத்துள்ளார் என பாவேந்தர் பாரதிதாசன் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்ச்சியில் தமிழறிஞர்கள் புகழாரம் சூட்டினர். புதுச்சேரி பாரதிதாசன் அறக்கட்டளை சார்பில் பாவேந்தர் கலை இலக்கிய திங்கள் விழா தமிழறிஞர் மன்னர் மன்னன் அவர்களின் ஐந்தாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி பாவேந்தர் பாரதிதாசன் அரசு அருங்காட்சியகத்தில் நடைபெற்றன. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் வி பி சிவக்கொழுந்து உட்பட பல்வேறு அமைப்பினர், அரசு அதிகாரிகள், தமிழறிஞர்கள், கவிஞர்கள், கலைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் பங்கேற்று புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் மைந்தரும் முதுபெரும் தமிழறிஞருமான தியாகி மன்னர் மன்னன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழ்ச்சங்க தலைவர் வி முத்து, தமிழறிஞர்கள் புலவர் ந ஆதிகேசவன், ரெவே சோசியல் சங்க தலைவர் துபாய் குழந்தை, திண்டிவனம் தாகூர் கல்வி சங்கம் ரவீந்திரநாத் தாகூர், தேவேந்திரநாத் தாகூர், கோஜோரியா கராத்தே சங்க தலைவர் கராத்தே சுந்தரராஜன், முத்து கோல்டவுஸ் பழனி அடைக்கலம், அப்பு காதி சுந்தரராஜன், மயூரா ஜுவல்லரி பன்னீர்செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்து மலரஞ்சலி செலுத்தினர். தாம் ஆற்றிய தொண்டுகளால் வரலாற்றில் மன்னர் மன்னன் நிலைத்துள்ளார் என நினைவேந்தல் நிகழ்ச்சியில் தமிழறிஞர்கள் புகழாரம் சூட்டினார். இதனைத் தொடர்ந்து அறக்கட்டளை சார்பில் பாவேந்தர் போற்றிய பாவலர் மன்னர் மன்னன் என்ற தலைப்பில் உரையரங்கமும், பாமரர் இல்லா நாட்டை படைத்து நாம் புதுமை செய்வோம் என்ற தலைப்பில் கவியரங்கம் ஆகியவை அறக்கட்டளை தலைவர் கோ பாரதி தலைமையில் நடைபெற்றது. செயலர் ஜே வள்ளி, துணை செயலாளர் கி லட்சுமி, we Krishnakumar, Kalaimamani Namachivayam, தமிழ்ச்சங்க செயலர் சீனு மோகன்தாஸ், பொருளர் அருள்செல்வம், ஜி பி லெதர்ஸ் பன்னீர்செல்வம், முன்னாள் ராணுவ வீரர் சசிகுமார், காவல் ஆய்வாளர் இளங்கோ, பாவலர் சரஸ்வதி வைத்தியநாதன், வேல்விழி சிவக்கொழுந்து, பேராசிரியர் விசாலட்சி, விஜயலட்சுமி, மீனாட்சி தேவி கணேஷ், ஜெயந்தி ராஜவேலு உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். படைப்பாளி பைரவி, மா மதன், பொய்யாது ஏகாம்பரம் ஆகியோர் கவியரங்க ஒருங்கிணைப்பு பணியாற்றினர். முன்னதாக பாவலர் மு ராஜேஷ் வரவேற்புரையாற்றினார். நிறைவில் பாவலர் ஆ புவனேஸ்வரி நன்றி தெரிவித்தார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
தமிழில் தனியிடம் வகுத்தாய். பிரெஞ்சு அரசை எதிர்த்து விடுதலை முழக்கமிட்டாய். மொழி உணர்வு கிளர்ச்சி.
நிறைவாக எனது கவிதை பாரதிதாசன் அறக்கட்டளை ஏற்று நடத்தும் பாவேந்தர் கலை இலக்கிய திங்கள் விழா எழுபத்தி ஆறு. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான்.
வணங்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து சான்றோர்களையும் வணங்கி, மூத்த குடிமகனாக ஆளுமையாக அமர்ந்திருந்த ஐயா ஆதிகேசவன் அவர்களை வணங்கி, முத்து கோல்டு ஹவுஸ் பழனி அடைக்கலம் அவர்களை வணங்கி, வேல வேல் தம் வேல் தமிழச்சி வேலு நாச்சியார் இயக்க தலைவர் கலைவர்தன் அவர்களை வணங்கி, பாரதி தாசனின் வாரிசாக வீற்றிருக்கும் ஐயா அவர்களை வணங்கி ஒரு சிறு கவிதை.
சங்கே முழங்கு. சங்கே முழங்கு. சங்கே முழங்கு.
எங்கள் வாழ்வும்.